பிரான்ஸ் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் இருபத்தி நாலு வருஷமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது இருபதாவது ஆண்டு கலைமாலை ஒரு பெரிய பெரிய விழாவாக இந்த விழாவை செய்து கொண்டிருக்கின்றோம். செய்து கொண்டு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. இந்தியாவிலிருந்து முத்துச்சிற்பி பாடகி ஆர் பாடகியோடு சேர்த்து எங்கள் இலங்கை மியூசிக் இசைப்பிரியனோட சேர்த்து ஒரு பெரிய ஒரு இசை இசை மலையே நடக்க போகுதுன்று பெரிய ஒரு ஆவலாக இருக்கின்றோம். இதில் வர்ற நிறைய மக்களை எதிர்பார்த்து அந்த கூட்டங்களை இதில் வச்சு எங்களுடைய மற்ற எங்களுடைய நிர்வ நிர்வாக எல்லாம் சேர்ந்து இது இந்த வர்ற வருமானத்தை வச்சு நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆண்டும் எங்களோட ஊரில் மற்றது வெளி வெளியிடங்களிலே நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வருஷம் கூடி எங்களுடைய சு சுப்பிரமணியம் பள்ளிக்கூட பாடசாலைக்கு நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு வேலை செய்து கொடுத்துருக்கிறோம். அடுத்த வருஷம் இந்த விழாவை வச்சு அடுத்த திட்டத்தை இனி செய்கிறதுக்கு யோசித்து கொண்டிருக்கின்றோம்.